60 நாளை பொறுத்தவரை என்னென்னா வந்து நான் ஏற்கனவே சொன்ன அந்த நாலு சப்ஜெக்ட் படிக்க ஆரம்பிச்சிருங்க. இதுக்கு வந்து ஒதுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு வாரம் 10 நாள் வந்து படிச்சுட்டு இருக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்க வேண்டியது என்னன்னா வந்து சிலபஸை கையில் எடுத்துட்டு இந்திய அரசியலமைப்பு, இந்தியன் கான்ஸ்டியூஷன் கையில் வச்சுக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தயார் பண்ணுங்க. அப்புறம் இந்தியன் ஹிஸ்ட்ரி எடுத்துக்கோங்க. ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், இந்த 4 ஏரியாவுக்கு வந்து சிலபஸ் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாருக்குமே எனக்கு தெரிஞ்சு எழுதி படிக்கிறது நல்லது. ஏன்னா நான் 35 வயசுல ஆரம்பிச்சதுனால சின்ன பசங்க வந்து எழுதாம கூட படிக்கலாம். எனக்கு அதில் உடன்பாடு. அதுக்கு டைம் இருக்குது. இந்த 60 நாளில் போய் பண்ண போய் சயின்ஸ் நீங்கள் தொட்டீங்க அப்படின்னா வந்து இல்லை, எனக்கு எதுவுமே மறந்துருக்க போகிறது இல்லை. நம்ம படிச்சிருக்கோம் 10 30 வருஷம் ஆச்சு மறந்துருக்கும் அப்படின்னு நினச்சேன்னா மறக்கவே மறக்காது. நீங்கள் தண்ணிக்குள்ளே இறங்குனீங்கன்னா நீங்கள் படித்த நீச்சல் வந்திருக்கும். நீங்கள் சின்ன வயசுல நீச்சல் அடிச்சிருந்துருப்பீங்க. நீங்கள் அடிச்சுட்டு 30 வருஷம் கழிச்சு நீங்கள் வந்து 30 வருஷம் சென்னையில் வாழ்ந்துட்டு 45 வயசு, 50 வயசு, 60 வயசுல போய் தண்ணிக்குள்ள இறங்குறீங்கன்னா நீங்கள் சின்ன வயசுல கற்றுக்கிட்ட நீச்சல் ஞாபகம் வந்திருக்கும். நம்ம வந்து என்னன்னா வந்து சில விஷயங்கள் என்னன்னா வந்து நீங்கள் எல்லாத்தையும் பற்றி ஓரளவு தெரிஞ்சீங்கன்னா வேலை கிடைச்சிடும்.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
வணக்கம் நண்பர்களே, என்னோட பேர் வந்து எஸ் பார்த்தசாரதி. நான் திருவண்ணாமலை நகராட்சியில் வந்து ஆணையாளராக இருக்கேன். இப்போ நான் 2012 நவம்பர் 4 நடந்த group2 பொறுத்தவரை வந்து ரிட்டனில் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டும், டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ பிறகு வந்து ஸ்டேட் செகண்ட் எடுத்தேன் நான். இப்போ வந்து நண்பர்கள் வந்து இன்னும் 60 நாள் தான் இருக்குது, நான் புதுசாக ஆரம்பிக்க போகிறேன், இனிமேல் என்ன பண்ணலாம் அப்படின்னு மாதிரி இருக்க எண்ணங்கள் இருக்கும். பட் மெயின் வேண்டியது என்னென்னா நம்பிக்கை மட்டும் வேணும். இப்போ நான் வந்து TNPSC ஸ்டார்ட் பண்ண போகிறப்ப ஒரு ஜோசியர்கிட்ட போயிருந்தேன் நான். நானும் என் வீட்டுக்காரமும் ஜோசியருக்கு போய், என் வீட்டுக்காரமாவுக்கு ஜோசியர் பெரிய நம்பிக்கை கிடையாது. பட் எனக்கு கொஞ்சம் அதிகமான நம்பிக்கை உண்டு. அதனால் ஜாதகத்தை தூக்கிட்டு என் வீட்டுக்காரம்மா ஜாதகத்தை என் ஜாதகத்தை ஒரு பெரிய ஜோசியர்கிட்ட போனேன் நான். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா வந்து உனக்கு வேலை கிடைக்காது, அரசாங்க வேலை கிடைக்காது, ஏன்னா நீங்கள் அடிமை வேலைக்கு உனக்கு ஜாதகத்தில் இல்லை, அதனால அரசாங்க வேலை கிடைக்காது, உன் வீட்டுக்காரம்மாவுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னாப்புல. அதனால என்ன நினச்சேன் அப்படின்னா வந்து சரி என் வீட்டுக்காரம்மாவை மட்டும் என்னன்னா வந்து இன்ஸ்டியூட்டில் சேர்த்து விட்டு அவளுக்காவது வேலை கிடைச்சிரும், ஓரளவுக்கு குடும்பத்தை பொறுத்தவரை ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடும் அப்படின்னு நம்பிக்கையில் என் வீட்டுக்காரம்மா வேலைக்கு சேர்க்கறதுக்காக நான் வந்து சென்னையில் ரேடியன் இன்ஸ்டியூட்டுக்கு போனேன் நான். நாங்கள் போகிறப்ப எனக்கு 2 பேருக்கும் 35 வயசு ஆயிடுச்சு. 30 வயசு ஆச்சு. எங்களுக்கு வந்து நான் வந்து TNPSC தவிர வேறு எக்ஸாம் எழுதுறதுக்கு வழி கிடையாது. யூபிஎஸ்சியோ எஸ்எஸ்சியோ எழுத முடியாது எங்களுக்கு. ஏன்னா எங்களுக்கு ஏஜ் எல்லாம் தாண்டிட்டோம் நாங்கள். எங்களுக்கு முழு கலண்டர் முக்கால் கலண்டர் ஸ்டேஜ் வந்துட்டோம் நாங்கள். அந்த ஸ்டேஜில் நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். எங்கள் பையன்லாம் 5 படிச்சுட்டு 6 படிக்க அந்த 6 5 படிச்சுட்டு இருக்காப்புல. அந்த டைமிங்கில் நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிக்கிறப்ப என் வீட்டுக்காரம்மா சொன்னா, ஜோசியத்தை நம்புறியா ஒன்றை நம்புறியா அப்படின்னு கேட்டாப்புல என்கிட்ட. அப்போ தான் என்ன நான் வந்து சரி என் வீட்டுக்காரம்மாக்காக தான் நான் படிக்க வந்தேன் நான், இல்லைன்னா படிச்சிருக்கவே மாட்டேன் நான். எனக்கெல்லாம் பெரிய நம்பிக்கையெல்லாம் எனக்கு கிடையாது. ஏன்னா எப்படியும் கண்டிப்பாக நான் சக்ஸஸ் ஆக வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்பி தான் இருந்தேன் நான். அப்புறம் TNPSC எழுத ரேடின்னு போனோம். அவர் என்ன சொன்னாப்புல அப்படின்னா வந்து துணைக்கு வர சொன்னாப்புல. தனியாக போனால் என்னால் தனியாக போக முடியாது, நீ துணைக்கு வா அப்படின்னு கூப்பிட்டாப்புல. அதனால் துணைக்கு தான் போனேன் நான். ஏன்னா பேசிக்காக நாங்கள் 2 பேரும் ஃபிசியோதெரபிஸ்ட்டு, கிளினிக் ரன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ எனக்கு அதனால் என்னன்னா கிளினிக்கை நான் பார்த்துக்கிறேன், நீ வேலைக்கு போ அப்படின்ற மாதிரி நான் என் மென்டாலிட்டிக்கு வந்து நான் வீட்டுக்காரம்மா வந்து நான் வந்து நீ படிக்க போ அப்படின்னு கூப்பிட்டுருந்தேன் நான் சொல்லியிருந்தேன். இன்ஸ்டியூட்டில் பணம் கட்டின பிறகு என்ன பணம் கட்டுறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா கூட நான் வந்து 2 பேரும் போயிருக்க மாட்டேன். நாங்கள் பணம் கட்டின பிறகு அப்படின்றதுனால வந்து இன்ஸ்டியூட்டில் பணத்தை கட்டிட்டு என் வீட்டுக்காரம்மா ஃபோர்ஸ் பண்ணதுனால நானும் வந்து சேர்ந்தேன் நான். ஒரே ஃபீஸில் 2 பேர் படித்தோம் நாங்கள் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா. அது கன்செஷன் மாதிரி கொடுத்தார் சார் வந்து, அதனால் ஒரே ஃபீஸில் 2 பேர் படித்தோம்.
அதனால் என்னென்னா வந்து ஏஜ் ஆகிடுச்சு, என்னால் படிக்க முடியாதுன்னு வேண்டாம், நம்ப வேண்டாம். அதனால் ஏஜ் ஆகிடுச்சுன்னு கண்டிப்பாக படிக்கலாம். அதே மாதிரி உங்கள் நம்பிக்கை கெடுக்கிற மாதிரி ஜோசியர்கள் சொல்லியிருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்கலாம், படிக்க முடியாமல் போயிருக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க அப்படின்றத சொல்கிறேன். ஏன்னா ஜாதகமும் ஜோதிடமும் பொய்யாகலாம். உங்கள் நம்பிக்கைகள் வந்து என்னென்னா வந்து தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா ஜாதகமும் ஜோதிடமும் பொய்யாகலாம். உங்கள் நம்பிக்கைகள் மட்டும் தான் தெளிவாக வேணும். நமக்கு முன்னே இளங்கோவடிகளே இருக்காருங்க. இளங்கோவடிகளையே வந்து ஜோதிடர் வந்து என்னென்னா வந்து நீ தான் வந்து அரசனாவே, உங்கள் அண்ணா வந்து அரசனாக முடியாதுன்னு சொன்னதுனால இளங்கோவடிகள் என்ன பண்ணார் அப்படின்னா வந்து சாமியாராக போயிட்டாரு. நமக்கு படிச்சிருக்கணுமோ, சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடியில் படிச்சிருக்கணுமோ. அப்போ அந்த மாதிரி என்ன ஜோதிடம் இல்லாட்டி நம்ம நம்பிக்கைகளை கெடுக்கிற மாதிரி என்ன வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனீங்க அப்படின்னா வந்து நீங்களாம் படிக்க போன இந்த வயசுல எப்படி படிப்ப, 35 வயசுல எப்படி படிக்க முடியும், 40 வயசுல எப்படி படிக்க முடியுமான்னு விஷயம் கேள்வி கேட்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதில் காசு பணம் செலவழிக்கணும், நீ எப்படி படிக்கப்ப அப்படின்ற மாதிரி விஷயங்கள் கேட்கலாம். அதனால வந்து எனக்கு தெரிஞ்சு நம்பிக்கை தவிர்த்து வேறு ஒன்றும் தேவையில்லை. நீங்கள் படிக்கணும் இன்னைக்கு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா வந்து ஒன்றே ஒன்று பண்ணணும், சிஸ்டத்துக்குள்ளே போயிட்டு நெட்டுக்கு போயிட்டு TNPSC போய் சிலபஸை பிரிண்ட் அவுட் எடுங்க. சிலபஸ் கையில் இருக்கணும். எப்பவுமே என்னென்னா வந்து கத்தி இல்லாமல் வெட்ட முடியாது. அதனால வந்து நான் ஸ்கூல் புக்கை வந்து நான் படிக்க ஆரம்பித்தேன். 6லேருந்து 10 வரைக்கும் ஸ்கூல் புக் படிச்சிருக்கேன். சிலபஸ் எடுத்திருக்கேன்னா சிலபஸ் எடுத்திருக்கவே மாட்டாங்க. நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு என்ன அப்படின்னா வந்து சரியானது இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, சிலபஸ் கையில தான் இருக்காது, ஸ்கூல் புக்ஸை வந்து வரிசையாக படிப்பாங்க. ஸ்கூல் புக்ஸ்லாம் உங்களுக்கு தேவையான டாபிக் இல்லாமல் இருக்கும். ஏன்னா உங்கள் சிலபஸுக்கு எக்ஸாம் சிலபஸில் வந்து இந்தியன் ஜாகிரஃபி இருக்கும் அப்படின்னா அங்கே வந்து வேர்ல்டு ஜாகிரஃபி இருக்கலாம். அது மாதிரி இந்தியன் ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னா சிலபஸில் இருக்குது அப்படின்னா வேர்ல்டு ஹிஸ்ட்ரி இருக்கலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அது மட்டும் படிங்க. நம்ம வந்து என்னென்னா வந்து சில விஷயங்கள் என்னென்னா வந்து நீங்கள் எல்லாத்தையும் பற்றி ஓரளவு தெரிஞ்சிங்கன்னா வேலை கிடைச்சிடும். எதுலேயோ உள்ள மாஸ்டர் ஆனீங்கன்னா வேலை கிடைக்காது. TNPSC மாதிரி இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தேவையே என்னென்னா வந்து உங்களுக்கு ஜென்ரலிஸ்ட் கேட்டகரி தான் உங்களுக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க. உங்களை போய் PhD வந்து ஃபிசிக்ஸில் வந்து மாஸ்டர் கேட்கலாம் நமக்கு. அதனால் உங்களுக்கு தேவை என்னென்னா சிலபஸ் எடுத்துக்கோங்க. சிலபஸில் ஒரு ஏரியா மிஸ் பண்ண வேண்டாம். நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னன்னா வந்து நீங்கள் சயின்ஸை மட்டும் ஒதுக்கி வைங்க. ஏன்னா வந்து சயின்ஸ் நீங்கள் ஒதுக்குறது வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து குரூப் 1ல் எழுத போகிறீங்க, மெயின்ஸ் எழுத போகிறீங்க அப்படின்னா அதுக்கு டைம் இருக்குது. இந்த 60 நாளில் போய் பண்ண போய் சயின்ஸ் நீங்கள் தொட்டீங்க அப்படின்னா வந்து வேலை கிடைக்காது. 60 நாளை பொறுத்தவரை என்னென்னா சயின்ஸை ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் வந்து பின்ன உள்ள என்ன பண்ணலாம்னா பின்பக்க கொஸ்டின்ஸு அந்த மாதிரி பின்ன பார்த்துக்கலாம். நீங்கள் 1 மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். இல்லை உங்கள் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வந்து கைடு இருக்கும், ஸ்கூல் புக் கைடு வரும். அந்த கைடில் இருக்கக்கூடிய 1 மார்க் கொஸ்டின்ஸ்க்கு மட்டும் நீங்கள் பார்த்துட்டு படிச்சுட்டு போயிடலாம். நீங்கள் ரொம்ப டீப்பாக உள்ள நோண்ட வேணாம் நீங்கள். ஏன்னா அது லாஸ்ட்டில் படிச்சுக்கலாம், எல்லாத்தையும் முடிச்சு கடைசியில் படிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்க வேண்டியது என்னன்னா வந்து சிலபஸை கையில் எடுத்துட்டு இந்திய அரசியலமைப்பு, இந்தியன் கான்ஸ்டியூஷன் கையில் வச்சுக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தயார் பண்ணுங்க. அப்புறம் இந்தியன் ஹிஸ்ட்ரி எடுத்துக்கோங்க. ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், இந்த 4 ஏரியாவுக்கு வந்து சிலபஸ் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாருக்குமே எனக்கு தெரிஞ்சு எழுதி படிக்கிறது நல்லது. ஏன்னா நான் 35 வயசுல ஆரம்பிச்சதுனால சின்ன பசங்க வந்து எழுதாம கூட படிக்கலாம். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. எனக்கு வந்து நான் படிக்கிறப்ப நான் கைடு ப்ரிப்பேர் பண்ணேன், நோட்ஸ் நான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அதை வந்து நான் பின்ன கிளாஸ் எடுத்தேன். நான் எனக்கு வசதியாக இருந்துச்சு. பின்ன 2 புக்கெல்லாம் போட்டிருந்தேன். நான் போட்டதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் எழுதின நோட்ஸு, நான் எடுத்த நோட்ஸ் தான். எனக்கு வந்து ரோல் மாடல் என்னன்னா வந்து இப்போ டிஆர்ஓ இருக்கார் பார்த்திபன், எங்கள் ஃப்ரெண்டு. அவர் என்ன எழுதுனாலும் எழுதி வச்சு தான் படிப்பார். அவர் நோட்ஸ் இருக்கும். இப்போ நான் TNPSC உள்ள வரப்ப என்னன்னா அவருக்கு படிச்சுட்டு இருந்தார். அவர் நோட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கையில் வந்து எல்லாத்துக்குமே ஒரு நோட் எழுதி வச்சிருப்பார். ஏன்னா வந்து தமிழ் மீடியம் group1 படிச்சது, தமிழ் மீடியத்தில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு.
2011 வந்து தமிழ் மீடியம் எழுதி தமிழ் மீடியத்தில் ஸ்டேட் ஃபஸ்ட் வந்தார். அவரை பொறுத்தவரை என்ன அப்படின்னா வந்து எல்லாமே வந்து அத்தனைக்குமே தமிழ் எழுதி வச்சிருப்பார், ட்ரான்ஸ்லேட் வச்சிருப்பாரு. இங்கிலீஷ்ல வந்து தமிழை ட்ரான்ஸ்லேட் பண்ணி வச்சிருப்பாரு. நம்மகிட்ட மெட்டீரியல் இல்லை, தமிழில் படிக்கணும் மெட்டீரியல் இல்லை அப்படின்றதெல்லாம் நம்ம தான் தயார் பண்ணி ஆகணும். அதெல்லாம் இருக்கும். வந்து நம்ம அந்த மாதிரி தயார் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தது அப்படின்னா வந்து நம்ம கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும். நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா சிலபஸ் வைஸ் எடுத்துக்கோங்க. சிலபஸ் வைஸ் நீங்கள் நோட்ஸ் எடுக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். நோ, ஏன்னா நமக்கு ஏற்ற மாதிரி ஸ்கூல் புக்ஸில் இருக்கும் அப்படின்றத கவர் பண்ண முடியாது. அதே மாதிரி என்ன அப்படின்னா நான் படிச்சுக்கிட்டு இருந்தப்ப என்னன்னா சிஸ்டத்தில் உட்காந்து படிப்பேன். சிலபஸ் ஸ்கூல் புக்கே படித்தா கூட நம்ம சிஸ்டத்தில் உட்காந்து படிப்பேன். சிஸ்டத்தில் வந்து ஸ்கூல் எஜுகேஷன் வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ் ஓப்பன் ஆகும், அதில் உட்காந்து படிக்கலாம். உங்களுக்கு அடுத்த லெவல் என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே கூகுளில் போட்டு தட்டி பார்த்துடணும். நெட்டை வந்து பிரயோஜனமாக யூஸ் பண்ணணும். இப்போ ஃப்ரெண்ட்ஸோட கதை எழுக்கிறதுக்கோ ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பையோ அது மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நாங்கள் வந்து படிக்கிறப்ப ஃபேஸ்புக்கில் இருந்து தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் ஒரு ஃபேஸ்புக் பேஜ் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம். அதில் ஃபுல்லாக கொஸ்டின் பேப்பர் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம். வித்தியாசமான கான்ஸ்டியூஷனில் இருக்கக்கூடிய ஏற்கனவே பழைய கொஸ்டின்ஸ் இருக்கும், சில ரொம்ப டஃப்பான கொஸ்டின்ஸ் பேப்பர்லாம் இருக்கும், ஹிஸ்ட்ரி டிஸ்கஷன் இருக்கும், எல்லாமே போயிட்டு இருக்கும் அதில். அந்த மாதிரி வந்து நம்ம சிஸ்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாலேஜை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணியாகணும். ஏன்னா நம்ம வந்து சிஸ்டத்துக்குள்ளே கம்ப்யூட்டருக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா நெட்டுக்குள்ளே உங்களை வந்து வேற ரூட்டில் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதை நம்ம தவிர்த்தாகணும். நம்ம வந்து வரல இதில் சொல்லுவாங்க, தமிழ் இலக்கியத்தில் சொன்ன மாதிரி அன்னப்பறவை வந்து பாலையும் தண்ணியை பிடிச்சி குடிப்பாங்க. பட் அது வந்து ஒரு கற்பனை பறவை தான், கற்பனையான விஷயம் தான். பட் இது கற்பனையாக இருக்கக்கூடாது நமக்கு. நம்ம வந்து என்னன்னா எது தேவையோ அதை மட்டும் தேர்ந்தெடுத்துக்கிட்டு தேவையில்லாத விஷயங்கள் தவிர்க்கிற மாதிரி பண்ணிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதான் மெயின் தேவை சிலபஸ் எடுத்துக்கோங்க, அதில் இந்திய வரலாறு எடுத்துக்கோங்க, படிங்க. இந்திய வரலாறு பொறுத்தல என்ன அப்படின்னா வந்து ஸ்கூல் புக்ஸு, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு வரலாறு பொறுத்தல என்னன்னா வந்து அதாவது சுதந்திர போராட்ட வரலாறு பொறுத்தல வந்து வெங்கடேசன் அப்படின்னு ஒரு ஆத்தரோட புக் இருக்கும், அது நல்லா இருக்கும் வரலாறுகளை பொறுத்தல. ஏன்னா அது தேவை நமக்கு. இந்திய வரலாறு தமிழ்நாடு வரலாறு பொறுத்தல என்னன்னா வந்து நீங்கள் வந்து நீதி கட்சியோட ஆரம்பிச்சதுலேருந்து திராவிட பாரம்பரியம் வரைக்கும் எல்லாமே நமக்கு வந்து ஒவ்வொரு ஸ்கீமை பற்றியும் கேட்க வாய்ப்பு இருக்கும், எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் அது. அதனால நீங்கள் வந்து இந்திய வரலாறு பொறுத்தல நீங்கள் வெங்கடேசன் புக் வாங்கிக்கலாம். அதே மாதிரி தற்கால வரலாறுமே வெங்கடேசன் புக் இருக்கும். பார்த்தீங்கன்னா காண்டம்பரரி இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேசன் நல்லா இருக்கும். அது தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜாகிரபி பொறுத்தவரை ஸ்கூல் புக்ஸ் பெரும்பாலும் போதும் நமக்கு, ஸ்கூல் புக்ஸ் போதும். அது தவிர்த்து என்ன அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஜென்ரல் நாலேஜுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரிகண்டு இந்த மாதிரி ஏதாவது புக்கு வச்சுக்கிட்டு பண்ணலாம். நம்ம நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து படிக்கிறப்ப என்ன வந்து யார் நமக்கு தமிழில் வந்து நமக்கு இங்கிலீஷில் சரியான லெவலில் ட்ரான்ஸ்லேட் பண்ண முடியலன்னா கூட ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து ஓரளவுக்கு தமிழ் படுத்திக்கலாம் நம்ம. ஏன்னா எல்லாருமே இங்கிலீஷில் வந்து ஃப்ளூயண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் அது வந்து ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து எல்லாருமே மாஸ்டர் ஆயிடலாம். இப்போ இங்கிலீஷ் வந்து ஜஸ்ட் லாங்குவேஜ் தானே, அது வந்து நாலேஜ்லாம் கிடையாது. அதனால ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து இது வந்து இதையும் மேனேஜ் பண்ணிக்கலாம், நம்ம ஹடல்ஸை மேனேஜ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஜாகிரபி பொறுத்தவரை ஸ்கூல் புக்ஸில் பெரிய லெவல் கவர் இருக்காது. இருந்தாலும் நீங்கள் வந்து அரிகண்ட் மாதிரி புக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து அதில் டிஸ்கஸ் பண்ணிட்டு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம். எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை ஸ்கூல் புக்ஸு, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எக்கனாமிக்ஸ்க்கு வந்து பிரதியோகிதா தர்பன் சொல்லிட்டு ஸ்கீம்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பிரதியோகிதா தர்பன் ஒரு புக் வரும். அதை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை வாங்கிட்டீங்க அப்படின்னா வந்து மேக்ஸிமம் வந்து ஆமாம், எக்கனாமிக்ஸில் வந்து பிரதியோகிதா தர்பன் அப்படின்னு சொல்லிட்டு புக் ஒன்று வரும். அந்த புக்ஸை வந்து நீங்கள் வந்து எல்லா ஸ்கீமுமே வந்து அதில் கவர் ஆகிருக்கும். அதுதான் நமக்கு வந்து எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை என்ன அப்படின்னா வந்து நமக்கு ஒரு பாடப்பாடம் மாதிரி எக்கனாமிக்ஸை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா மற்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கதை மாதிரி இருக்கும். அது நமக்கு வந்து group2 பொறுத்தவரை நமக்கு சரியாக வராது. group1க்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். கலியமூர்த்தி புக்கெல்லாம் இருக்கும், எக்கனாமிக்ஸ் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா group1க்கு தான் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா வந்து வந்து நமக்கு ஒவ்வொரு ஸ்கீம் பற்றி டீட்டெயில் இருக்கும். இப்போ வந்து பணமாக்குதல் அப்படி இருக்கும், கேபிட்டல் ஃபார்மேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இப்போ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சும்மா எக்ஸ்பிளைன் பண்ணி டீப்பாக இருக்குமே தவிர நம்ம வந்து இப்போ group2க்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு டேட்டாவோ ஏதோ பெரிய லெவலில் இருக்காது. அதனால் அதை வச்சு நம்ம இதுக்கு யூஸ் பண்ண முடியாது, group2 பொறுத்தவரை யூஸ் பண்ண முடியாது. அதனால் பிரதியோகித தர்மன் புக்கு தான் பெஸ்ட்டாக இருக்கும். இந்திய அரசியலமைப்பு பொறுத்தவரை என்னென்னா வந்து ஸ்கூல் புக்ஸோட சிவிக்ஸ் யூஸ் ஆகும். பட் இது வந்து என்ன ரொம்ப லிமிட்டட் ஏரியா. இது வந்து நமக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக யூஸ் ஆகாது. அதனால எனக்கு தெரிஞ்சு நான் ஃபீல் பண்ணுறது என்ன, நான் என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும்னா லக்ஷ்மிகாந்த் புக் தான் பெஸ்ட். அது இந்தியன் அரசியலமைப்பு பொறுத்தவரை லக்ஷ்மிகாந்த் வச்சு என்னன்னா வந்து ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணிட்டு லக்ஷ்மிகாந்த் படிக்கணும். இது எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுல இருந்தே நீங்கள் நியூஸ் பேப்பர் வாசிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா இந்திய அரசியலமைப்பு வந்து நீங்கள் படிக்காமலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உங்களுக்கு ஆர்டிகல் மட்டும் தான் புதுசாக இருக்கும், மற்ற எல்லாமே பழசாக இருக்கும். நான் மூணாவது படிக்கிற காலத்துல வந்து என்னன்னா வந்து நியூஸ் பேப்பர் வாசிக்கிற பழக்கம் எனக்கு இருந்துச்சு. எனக்கு ஊர் வந்து விளாத்திக்குளம் பக்கத்தில், தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்திக்குளம் பக்கத்தில் வில்லுமரத்துப்பட்டின்னு ஒரு கிராமம். ஊர் பொதுவுக்கு வந்து நியூஸ் பேப்பர் வரும். வாசிக்க, அதாவது எழுத படிக்க தெரியாத வயசானவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்காக என்ன வந்து எங்கள் அப்பா பேர் சோலையா, சோலையா மகனே வான்னு கூப்பிட்டு நியூஸ் பேப்பர் வாசிக்க சொல்லுவாங்க. அவங்களுக்காக நான் வாசிக்க ஆரம்பித்தேன். நான் அவங்களுக்காக மூணாவது படிக்கிற வந்து சவுண்டாக வாசிச்சு காட்டி பழகணும். நான் அது வாசிச்சு காட்டினதில் வந்து அவனுங்க வந்து அவங்க பேசின அரசியல் இருக்கு இல்லையா, அது மைண்டில் ஏறிச்சு. அதில் தான் பிரசிடென்ட், செக்ரட்டரி, பிரைம் மினிஸ்டரோட அதிகாரங்கள், எம்பி, எம்எல்ஏ பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். இது வந்து என்ன ஆகுது அப்படின்னா வந்து காதில் கேட்டுக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம எக்ஸாம் படிக்க வர்றப்ப என்னன்னா மைண்டில் என்னைக்கோ படித்தாலும் ஞாபகம் வந்திருக்கும் பார்த்தீங்கன்னா. ஏன்னா நம்ம எதை படித்தாலும் எதை செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா வந்து சப்கான்சியஸ் மைண்டில் ரெக்கார்டாக இருக்கும். எதுவுமே மறந்துருக்க போகிறது இல்லை. நம்ம படிச்சிருக்கோம் 10 30 வருஷம் ஆச்சு மறந்துருக்கும் அப்படின்னு நினச்சோன்னா மறக்கவே மறக்காது. நீங்கள் தண்ணிக்குள்ளே இறங்குனீங்கன்னா நீங்கள் படித்த நீச்சல் வந்திருக்கும். நீங்கள் சின்ன வயசுல நீச்சல் அடிச்சிருந்துருப்பீங்க. நீங்கள் அடிச்சுட்டு 30 வருஷம் கழிச்சு நீங்கள் வந்து 30 வருஷம் சென்னையில் வாழ்ந்துட்டு 45 வயசு, 50 வயசு, 60 வயசுல போய் தண்ணிக்குள்ள இறங்குறீங்கன்னா நீங்கள் சின்ன வயசுல கற்றுக்கிட்ட நீச்சல் ஞாபகம் வந்திருக்கும். சைக்கிளை தூக்குனீங்கன்னா சைக்கிள் ஓட்டுற ஓட்டுவீங்க, ஓட்டும். ஏன்னா எல்லாமே மைண்டில் ரெக்கார்டாக இருக்கும். ஏன்னா சப்கான்சியஸ் மைண்டில் நீங்கள் பண்ண விஷயங்கள், கேட்ட விஷயம் அத்தனையுமே ரெக்கார்டாக இருக்கும். அதனால எக்ஸாம் அட்டன் பண்ணுற சில மாதிரி கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்கள் படிச்சிருக்காம இருந்துருக்கலாம். ஆனால் 4 சாய்ஸில் ஒரு சாய்ஸ் மட்டும் என்னன்னா வந்து உங்களுக்கு மனசுக்கு வந்து தோணுதுன்னா செலக்ட் பண்ணிடணும். ஏன்னா இது சப்கான்சியஸ் மைண்டில் ரெக்கார்டான விஷயம். உங்களுக்கு நீங்கள் இன்னைக்கு படிச்சிருக்க மாட்டீங்க, ஆனால் அது உங்களுக்கு மைண்டு சொல்றது பார்த்தீங்கன்னா அதை செலக்ட் பண்ணிக்கணும். எப்பவுமே மனசுக்கு எதிராக போயிடக்கூடாது. மனசு வந்து இந்த கொஸ்டின் இதுக்கு ஆன்சர் கரெக்டாக நினச்சிங்கன்னா கரெக்டாக பண்ணிடலாம். அதை அது மைண்டு சொன்னதுக்கு அவர் தவிர்த்து என்ன நினச்சோங்களேன், நீங்கள் ரொம்ப யோசிச்சிங்கன்னா ஜெயிக்க முடியாது. ஏன்னா மனசு வந்து என்ன சப்கான்சியஸ் மைண்டில் ரெக்கார்ட் ஆனதுனால நீங்கள் எல்லாத்தையுமே வந்து 30 வருஷம் 40 வருஷம் கழிச்சு கூட உங்களுக்கு மனசில் தோணிருக்கும். அப்படி ஒரு பேர் எங்கேயோ கேட்டிருப்பீங்க நீங்கள், இது எல்லாமே நமக்கு இருக்கும். அதனால வந்து சப்கான்சியஸ் மைண்டை நம்புங்க.
இந்த 4 டாபிக் பொறுத்தல Indian history, geography, economics, Indian constitution, இந்த நாலுமே என்னென்னா வந்து நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டீங்கன்னா group2 பொறுத்தல 100 கொஸ்டின் கேட்குறாங்கன்னா 30 கொஸ்டின் இதுல தான் வந்திருக்கும். 27 கொஸ்டின் சாதாரணமாக பண்ணிடலாம், அது பெரிய விஷயமே இருக்காது, ஈஸியாக பண்ணலாம். நீங்கள் வந்து இதுக்கு போய் மல்லு கட்டிட்டு இருக்கிறது இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் நினைக்க வேண்டியதில்லை. இந்த 30 கொஸ்டின் 27 கொஸ்டின் நல்லா பண்ணீங்கன்னா 30 30 அடிக்கலாம் நம்ம. இதில் பெரிய லெவலில் தப்பு பண்ண வாய்ப்பு இருக்காது. அதனால் நீங்கள் இது வந்து ஈஸியான ஏரியாவாக இருக்கும். இந்த 4 டாபிக் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து 4 டாப்பிக்கில் வந்து ஹிஸ்ட்ரி இதெல்லாம் படிக்கிறீங்கன்னா கண்டினியூஸாக நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு போர் அடிக்கும், ஒரு லெவலில் போர் அடிக்கும். அதே மாதிரி என்னென்னா வந்து சில ஃப்ரெண்ட்ஸ்லாம் நேற்று கூட என்கிட்ட ஒருத்தர் பேசினார், சார் எனக்கு காலைல 11 மணிக்கெல்லாம் வந்து படிக்க முடியல, டயர்டாக இருக்குது, மைண்ட் போக மாட்டேங்குது அப்படின்னாரு. 11 மணிக்கெல்லாம் தூங்குற நேரம், படிக்கக்கூடாது. காலைல 11 மணிக்கு நீங்கள் படிக்கக்கூடாது. காலைல 11 மணிக்கு ஆஃபீஸ்க்கு வந்தாலே ஒரு டீ குடிச்சா தான் ஆஃபீஸ்க்கு உட்கார முடியுது. இல்லைன்னா பொதுமக்கள் சண்டை போட்டால் தான் வந்தால் தான் மைண்டில் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இயல்பாக 11 to 1 மணின்றது பார்த்தீங்கன்னா உங்களை அறியாமல் ஒரு டயர்ட்னஸ் உருவாகும் பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த நேரத்தில் படிக்க முடியாது. ஏன்னா காலைல 4 மணிக்கு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா வந்து 11 மணிக்கு மேலே என்னென்னா படிக்க முடியாது. நீங்கள் ஒரு காலைல 4 மணிக்கு இல்லை 5 மணிக்கு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வந்து எடுத்த உடனே என்னென்னா வந்து ஆரம்பத்தில் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மைண்டு. அப்போ நீங்கள் எந்த டாபிக் நீங்கள் ஃபீல் பண்ண டயர்டாக இருக்குன்னு, எது வந்து கஷ்டமானு ஃபீல் பண்ணுறீங்களோ அதை ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் அது ஸ்டார்ட் பண்ண அது 1 or 2 hours படிச்சுட்டு அடுத்து வேறு டாபிக் போயிடணும் நீங்கள். அதனால நீங்கள் இந்த இடத்துல இந்த 4 டாபிக் இல்லை, history, geography, economics, Indian constitution, இந்த 4ல் வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் டைம் வச்சுக்கோங்க. நீங்கள் இது எது ஃபஸ்ட்டு செகண்ட்ன்றதுலாம் உங்கள் சாய்ஸ் தான் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒவ்வொரு 1 or 2 ஹவர்ஸ்ன்ற மாதிரி பிளான் பண்ணிவிட்டு மார்னிங் 4 o'clock ஆரம்பிச்சிங்கன்னா வந்து 4 to 7 இல்லை 6 அது கண்டினியூஸாக பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு நடுவில் ஒரு 1 or 2 10 நிமிஷம் 20 நிமிஷத்துக்கு வந்து டீ குடிக்கிறது, நீங்கள் ரெஸ்ட் ரூம் போகிறது, இந்த மாதிரியான ஒரு ரெஸ்ட் ஒதுக்கிட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி அதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து அதில் வந்து ஒரு 1 or 2 hours படிக்கலாம். திரும்ப ஒரு 7 மணிக்கு ஒரு சின்ன 7, 7, 7:30, 8 மணிக்கு ஒரு பிரேக் கொடுக்கலாம். பிரேக் குடிச்சிட்டு ஒரு சின்ன பிரேக்ஃபாஸ்ட்டு இப்படி ஏதாவது சொல்லலாம். நீங்கள் எப்பவுமே நான் வந்து நார்மல் லைஃப்பில் இருக்கிற மாதிரியே இருக்கணும். உங்களுக்கு இது வந்து நான் வந்து தவமாக இருக்கலாம், பட் டெடிகேட் பண்ணி ஒர்க் பண்ணலாம். ஆனால் என்ன அப்படின்னா வந்து இதெல்லாம் அவாய்ட் பண்ண முடியாது. சாப்பிடக்கூடாது அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து என்னென்னா கண்டினியூஸாக உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா வந்து படிக்க மாட்டோம். சின்ன வயசுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து ஸ்டடி பீரியட் வச்சிருப்பாங்க. ஒரு 3 மணி நேரம் உட்காந்து படிக்க வைப்பாங்க. ஸ்டடி பீரியடில் ஒரு அரை மணி நேரம் படிப்போம். அதுக்கு பிறகு என்னன்னா ஒவ்வொரு மூஞ்சியையும் பார்த்துட்டே இருப்போம். ஏன்னா பொழுது போகாது, படிக்க உள்ள போகாது. என்னன்னா எந்த ஃபோர்ஸ் பண்ணியும் நம்ம படிக்க வைக்க முடியாது. இயல்பாக படித்தா மட்டும்தான் மண்டையில ஏறும். அது இயல்பாக நம்ம இருந்தாகணும் அப்படின்றத சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் 4 மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரு 5 மணி வரைக்கும் படிக்கணும், 6 மணி வரைக்கும் படிக்கணும் அப்படின்னு நடுவில் தூக்கம் வருதா 10 நிமிஷம் படுத்து வந்துறீங்க, தப்பு இல்லை, எப்பவுமே சரிதான். படுத்து இருந்தீங்கன்னா கண்ணை மட்டும் க்ளோஸ் பண்ணணும். நீங்கள் படிச்சதை வந்து ரிவிஷன் பண்ணுற மாதிரியான மைண்டில் யோசிச்சுட்டு இது மாதிரி பிளான் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து அதே மாதிரி என்ன அப்படின்னா இந்த நேரங்களில் வந்து என்னென்னா வந்து உங்களுக்கு வந்து டயர்ட் ஆகுது, யோசிக்க முடியல அப்படின்றப்ப என்ன ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வம்படியாக புக்கை தூக்கி உட்காந்துட்டு இருக்கிற வேலை செய்யாதீங்க. முடியல டயர்ட் ஆகுதுன்னா ஒரு 10 நிமிஷம் படுத்து வந்துறீங்க. மெயின் எய்ம் என்ன அப்படின்னா வந்து இது வந்து மைண்டில் நிற்கணும் அப்படின்னா வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் வேணும். ஒரு 10 நிமிஷம் நீங்கள் நடக்கலாம், இல்லை அப்படி கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடலாம். சின்ன வயசுல எல்லாம் என்ன பண்ணுவோம்னா எடுத்து புக் எடுத்துட்டு வாசிக்கிட்டே படிச்சுட்டு இருப்போம், புக்கு நடந்துக்கிட்டே படிக்கிறதா இருக்கும். இப்படி ஏதாவது ஒரு மாற்றி படிங்க, பண்ணுங்க, அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எப்பவுமே ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே என்ன கண்டினியூஸாக படிக்கிறது எனக்கெல்லாம் பிடிக்காது. நான் படிக்கிறதுல படிச்சது கிடையாது. நான் எப்பவுமே சுற்றி புக்கை குப்பை மாதிரி போட்டு வச்சிருப்பேன். அதில் வந்து இந்த படிச்சுட்டே இருப்பேன், தூக்கி வச்சு அடுத்த புக் எடுத்துருவேன். நான் அதில் நோட் பண்ணிட்டு இருப்பேன். இப்படி படித்தா மட்டும்தான் நான் வந்து ஓரளவுக்கு மைண்டில் நிற்கும். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ் ஆரம்பிச்சுட்டு என் வீட்டுக்காரமெல்லாம் சொல்லுவாப்ல, ஒரு புக் எடுத்து அந்த புக்கை தூக்கி மடிச்சு வச்சு புக்கை முடிச்சுட்டு அடுத்த புக்கை எழுத படிப்பாப்ல. அது எனக்கு என்னமோ உடன்பாடு இல்லை. நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா வந்து ஒரு 1 or 2 hours படிப்பேன், திரும்ப புக்கை தூக்கி வச்சு அடுத்த புக் ஆரம்பிப்பேன். வேறு வேறு சாப்டர் வேறு வேறு டாபிக் போயிடும். அப்போ தான் நல்லாயிருக்கும். கதை புக்கு படிக்கணும்னா கூட வந்து அந்த 2 மணி நேரத்துக்கு தான் கதை புக்கே படிக்க முடியும். கண்டினியூஸாக கதை புக்கே படிச்சு விரும்பின டாபிக் இல்லைன்னு சொன்னா கதை புக்கே கூட 4 நாள் படம் படிக்க முடியாதுல்ல, சிக்கலாயிரும் பார்த்தீங்கன்னா. 60 நாளை பொறுத்தவரை என்னென்னா வந்து நான் ஏற்கனவே சொன்ன அந்த நாலு சப்ஜெக்ட் படிக்க ஆரம்பிச்சிருங்க. இதுக்கு வந்து ஒதுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு வாரம் 10 நாள் வந்து படிச்சுட்டு இருக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா வந்து நடுவில் வந்து இந்த தூக்கம் வர டைம் இருக்கும். இந்த 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் பார்த்தா 2 மணி வரைக்கும் பெரிய லெவலில் படிக்க முடியாது. அந்நேரம் தான் கணக்கு போடுற டைம். கணக்கு எடுத்து கணக்கு போடணும், கணக்கு போட்டு பழகணும். அது வந்து என்ன அப்படின்னா சிலருக்கு பிடிக்கும், அந்த நேரத்தில் இருந்தாலும் பரவாயில்ல. அந்நேரத்தில் என்னன்னா நீங்கள் மனப்பாடம் பண்ணுற விஷயங்களை மனப்பாடம் பண்ண முடியாது, கணக்கெல்லாம் மனப்பாடம் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் போட்டு பழகணும். போட்டு பழகிற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த தூக்கம் வர டைம், டயர்டாகிற டைம் 11 o'clock ஒரு 2 மணி வரைக்கும் உள்ள டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்நேரம் நீங்கள் பழகலாம், நீங்கள் போட்டு பழகலாம். இப்போ அது வந்து மேக்ஸ் வந்து போட்டு தான் பழகணும். நீங்கள் போடுற வழியில் பார்க்க முடியாது. யூடியூப் ஓடிட்டு இருக்கு மேக்ஸ் போட விட்டு என்னன்னா வந்து நம்ம உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது, அது சரியாக வராது. மேக்ஸை பொறுத்தவரை எனக்கு என்னென்னா வந்து 6லேருந்து 10 வரைக்கும் உள்ள மேக்ஸ் புக்கை தூக்கிட்டு நீங்கள் போட்டு பழகிறது பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து மேக்ஸ் வந்து நல்லாயிருக்கும். இப்போ மேக்ஸ் போட்டு பழகுறீங்க. அதுக்கு பிறகு என்ன அப்படின்னா வந்து 2 மணிக்கெல்லாம் நீங்கள் தூங்குற மாதிரி பார்த்துங்க. 2 மணிக்கெல்லாம் மதியத்துக்கு 2 மணிக்கு ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் நீங்கள் படுத்து வந்துருச்சிங்க அப்படின்னா வந்து ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி இருக்கும். திரும்ப நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் இப்போ இந்த 4 டாபிக் படிக்கிறீங்க, இது படிக்கிறீங்க. டெய்லி ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஜென்ரல் இங்கிலீஷு ஜென்ரல் தமிழில் போட்டு பாருங்க. இதெல்லாம் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வந்து நீங்கள் சிலபஸ் வைஸ் போயிட்டே இருக்கீங்க. சிலபஸ் தான், சிலபஸ் விட்டு எங்கேயும் டிவேட் ஆகக்கூடாது. சிலபஸ் வைஸ் தான். இப்போ நீங்கள் வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா வந்து கான்ஸ்டியூஷனில் வந்து இருக்கக்கூடிய ஷெடியூல்ஸ் இருக்குது, பார்ட்ஸ் இருக்குது, ஒவ்வொன்றுமே என்னென்னா வந்து அதுபடி நீங்கள் போங்க. அந்த சிலபஸில் என்ன இருக்கோ அதன்படி போங்க. நீங்கள் அதன்படி போனால் மட்டும்தான் வந்து நீங்கள் ஒரு டாபிக் முடிச்சிட்டிங்க அப்படின்னா வந்து டிக்கெட் அடிச்சுட்டு அது வந்து ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு திரும்ப ரிவிஷன் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். சிலபஸில் பாதி பாதி விட்டுட்டு போனீங்க அப்படின்னு வச்சோங்களேன், நீங்கள் வந்து எதை ரிவிஷன் பண்ணுறதுன்னு தெரியாது, எதை முடிக்கிறீங்கன்னு தெரியாது, சிக்கலாகிட்டு இருக்கும். அதனால் சிலபஸ் வைஸ் போங்க. சிலபஸ் வைஸ் போனது என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா 1 வீக் ஒன்ஸ் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா 1 வீக் ஒன்ஸ் திரும்ப ரிவிஷன் பண்ணுற மாதிரி பண்ணுங்க. நீங்கள் அதிலே நீ கண்டினியூஸாக போயிட்டு எல்லாத்தையும் மறந்துற மாதிரி விஷயங்கள் வேண்டாம். ஒன்று பண்ணுங்கள், ஒரு வாரம் கழிச்சு திரும்ப ரிவிஷன் பண்ணுங்கள். பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.